அமெரிக்காவிலிருந்து ஒரு அதிரடி அறிக்கை வந்திருக்கு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை இந்தியா நிறுத்தினா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க. முக்கியமா டொனால்டு ட்ரம்ப் புதுசா ஒரு 25% வரி விதிச்சிருக்கார். இதனால இந்திய பொருளாதாரம் பெரிய சிக்கல்ல மாட்டிக்குமா? வாங்க டீட்டெயிலா பார்ப்போம். இப்போ உலகத்துல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துகிட்டே இருக்கு. இந்த போர் காரணமா அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனா இந்தியா என்ன பண்ணுதுன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து அதிக சலுகையில கச்சா எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்கு. இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. இத நிறுத்துங்கன்னு அமெரிக்கா அடிக்கடி சொல்லிட்டு வருது. இத கேட்காததால அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவோட ஜவுளி, காலணி போன்ற பொருட்களுக்கு ஏற்கனவே இருந்த 25% வரியோட இப்போ எக்ஸ்ட்ராவா இன்னொரு 25% வரி விதிச்சிருக்காரு. மொத்தம் 50% வரி. இது நம்ம ஏற்றுமதிக்கு ஒரு பெரிய அடி. அமெரிக்காவின் கேப்லர் நிறுவனம் வெளியிட்ட ஒரு அறிக்கை தான் இப்போ பெரிய விவாதத்துக்குள்ளாகி இருக்கு. அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ரஷ்யா இல்லாமலும் இந்திய சுத்திகரிப்பு ஆலைகள் இயங்கும். ஆனா அதுக்கு அதிக விலையை நம்ம கொடுக்க வேண்டி வரும். நீங்க நினைச்சு பாருங்க, பெட்ரோல் டீசல் விலை இப்போவே எவ்வளவு அதிகமா இருக்கு. இதுல இவ்வளவு பெரிய மாற்றம் வந்தா அதோட தாக்கம் நேரடியா நம்ம குடும்ப பட்ஜெட்ல தான் விழும். அரிசி, பருப்புன்னு எல்லாத்தோட விலையும் உயரலாம். ரஷ்யா கொடுக்கிற சலுகையால ஒரு பேரல் கச்சா எண்ணெயில 5 அமெரிக்க டாலருக்கு மேல நமக்கு லாபம் கிடைக்குது. இதனால இந்திய பொதுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்கள் ரெண்டும் நல்லபடியா பலன் அடைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருவேளை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறத நிறுத்திட்டா என்ன ஆகும்? கேப்லர் நிறுவனம் சொல்ற கணக்குப்படி நாம இப்போ ஒரு நாளைக்கு 18 லட்சம் பேரல் கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்றோம். இத வேற நாட்டிலிருந்து வாங்க ஆரம்பிச்சா வருஷத்துக்கு சுமார் 26,200 கோடியிலிருந்து 43,700 கோடி வரைக்கும் எக்ஸ்ட்ராவா செலவழிக்க வேண்டியிருக்கும். என்னடா இது, இவ்வளவு பெரிய தொகையா? ஒருவேளை உலகளாவிய கச்சா எண்ணெய் விலைகள் வேற மாறினா இந்த செலவு இன்னும் அதிகமாயி 61,300 கோடியிலிருந்து 96,300 கோடி வரைக்கும் கூட போகலாம்னு சொல்றாங்க. இவ்வளவு செலவு பண்ணி வேற நாடுகள் கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் அது ரஷ்யா கச்சா எண்ணெயோட தரத்துக்கு ஈடாகுமா? அவங்க கொடுக்கிற சலுகை கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்காதுன்னு அந்த அறிக்கை அடிச்சு சொல்லுது. மொத்தத்துல இந்தியாவோட பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்துல இது பெரிய பாதிப்பை உருவாக்கும்னு கேப்லர் அறிக்கை தெளிவா சொல்லுது. நம்ம அரசாங்கம் இதுக்கு எப்படி ஒரு தீர்வு காணப்போகுதுன்னு தெரியல. ஒரு பக்கம் அமெரிக்கா வரி போட்டு மிரட்டுது, இன்னொரு பக்கம் ரஷ்யா நல்ல சலுகை கொடுக்குது. இந்த சூழ்நிலையில இந்தியா என்னதான் செய்யணும்னு உங்களுக்கு தோணுது?